மார்த்தாண்டம் மேம்பாலத்தில் இருந்து சாலையில் உடைந்து விழுந்த குழாய். kanyakumari மாவட்டம் மார்த்தாண்டம் மேம்பாலத்தில் மழைநீர் வடிவதற்காக பாலத்தின் பக்கவாட்டின் அடிப்பகுதியில் குழாய்கள் பொருத்தப்பட்டுள்ளன. இந்த குழாய்கள் போதிய பராமரிப்பின்மையால் அவ்வப்போது உடைந்து கீழே விழுகிறது. இந்த நிலையில் நேற்று இரவு மார்த்தாண்டம் சந்திப்பு அருகே பக்கவாட்டில் பொருத்தப்பட்டுள்ள குழாய் ஒன்று திடீரென உடைந்து கீழே விழுந்தது. அந்த வேளையில் சாலையில் நடந்து சென்று கொண்டிருந்த பொதுமக்கள் அலறியடித்துக் கொண்டு ஓட்டம் பிடித்தனர். இதில் ஒரு வாகனத்தில் சென்று கொண்டிருந்த தந்தை மற்றும் மகன் நூலிழையில் உயிர் தப்பினர். தொடர்ந்து இதேபோன்று அசம்பாவிதங்கள் எதுவும் நடைபெறாமலிருக்க சேதமடைந்து காணப்படும் குழாய்களை உடனே சீரமைக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தனர்.